இந்தியா ஒரு புனித பூமி. துறவிகளின் காலடிச் சுவடுகள் மண்ணையே தெய்வீகமாக்கிய நிலம், கவிஞர்கள் பக்தியை பாடலாக உருக வைத்த நிலம், யோகிகள் தம்மை தாண்டி தெய்வத்திலே லயித்த நிலம், ஆச்சாரியர்கள் விடுதலை பாதையை ஒளிரச் செய்த இடம். இது நமது பயணத்தின் ஒன்பதாவது அத்தியாயம், இந்தியாவின் சிறந்த துறவிகள் தொடரின் அடுத்த பதிவாகும். முன்னர் வெளியான அப்பர், திருநீலகண்ட நாயனார், நந்தனார் போன்ற ஒளிமிகு பக்தர்களை பற்றிய பகுதிகளை இன்னும் காணவில்லை எனில் விளக்கத்தில் உள்ள இணைப்புகளை பாருங்கள். இன்று நாம் ஒரு கம்பீரமான அத்தியாயத்திற்குள் நுழைகிறோம். சைவ சித்தாந்தாவின் ஆன்மீக சிற்பிகளான நான்கு சந்தானாசாரியர்களின் கதை, அவர்களின் போதனைகள். ஒரு காலத்தில் தமிழ் சைவத்தின் நான்கு சிறந்த நாயன்மார்களின் இதயங்களை தூண்டிய அதே தெய்வீக மூலத்திலிருந்து பாய்ந்தே உருவான போதனைகளின் கதை. சந்தான ஆச்சாரியர்கள் தோன்றுவதற்கு பல காலத்துக்கு முன்னர் தமிழ்ச் சைவத்தை ஒளியாலும் பக்தியாலும் எரிய வைத்த நான்கு தெய்வீக விளக்குகள் தோன்றின. அப்பர், ஞானசம்பந்தர், சுந்தரர், மாணிக்கவாசகர் என்கிற நால்வர். அவர்களின் படைப்புகள் திருமுறை என ஆனது. சைவ கோயில் வழிபாட்டின் இதய துடிப்பாக மாறியது. அவர்களின் பாடல்கள் தத்துவக் கோட்பாடுகள் அல்ல, ஆழ்ந்த அன்பின் அழுகுரல், சரணாகதியின் நெகிழ்ச்சி, பிரிவு வேதனை, பேரானந்தத்தின் பரவசம். ஆனால் பக்தி ஒரு கேள்வியை எழுப்புகிறது. அன்பு எவ்வாறு முக்திக்கு வழிவகுக்கிறது? பல நூற்றாண்டுகளுக்குப் பின்னர் அதன் பதில் வந்தது நான்கு சந்தான ஆச்சாரியர்கள் மூலம். கவிஞர்களாக அல்ல, தத்துவ தீபங்களை ஏந்தி வந்தவர்களாக அவர்கள் வெளிப்படுத்தினார்கள். பதி, பரமசிவன், பசு, தனிப்பட்ட ஆன்மா, பாசம், பிணைக்கும் பிணைப்புகள், மூன்று மலம், ஆணவம், கர்மா, மாயை, நான்கு வழி மார்க்கம், சாரியா, கிரியா, யோகம் மற்றும் ஞானம். அவர்கள் நால்வரின் வழியை மாற்ற வரவில்லை, அவர்களை நிறைவு செய்ய வந்தார்கள். பக்தி ஒரு அறிவியலாக மாறியது. கோயில் வழிபாடு முக்திக்கான வழிமுறையாக மாறியது. தமிழ் சைவம் ஒரு தத்துவ சக்தியாக மாறியது. இப்போது ஆச்சாரியர்களின் தெய்வீக வரலாற்றை ஒருவருக்குப் பின் ஒருவராக அணுகிப் பார்ப்போம். மேய்கண்ட தேவர் முதல் ஆச்சாரியர். நமது பயணம் தொடங்குவது திருப்பெண்ணாகடத்தில். அங்கு வாழ்ந்த அச்சுத்த களப்பாளர் மற்றும் அவரது துணைவி ஒரு குழந்தை வேண்டும் என்று ஏங்கின சிவபக்த தம்பதியர். குலகுருவாகிய சகல ஆகம பண்டிதர் என்னும் சிறப்பு பெயர் உடைய அருள் நந்தி சிவாசாரியாரிடம் சென்று தமக்கு மகப்பேறு இல்லாத குறையை கூறினர். திருமுறைக்கண் கயிறு சாத்தின பொழுது திருஞான சம்பந்த அடிகள் பாடியருளிய திருவெண்காட்டுப் பதிகத்தில் இரண்டாவது பாட்டாகிய பேயடையா பிரிவைத்தும் பிள்ளையினோடு உள்ள நினைவாயினவே வரம் பெறுவர் ஐயுற வேண்டா ஒன்றும் வேயனதோள் உமைபங்கன் வெண்காட்டு முக்குளநீர் தோய்வினையார் அவர் தம்மை தோயாவாம் தீவினையே என்னும் செய்யுள் காணப்பட்டது. அச்சுத்தகளப்பாளர் குருவின் ஆணையை தலைமேற்கொண்டு மனைவியாருடன் திருவெண்காட்டிற்குச் சென்று நாள்தோறும் சோமகுளம், சூரியகுளம், அக்கினிக்குளம் என்ற மூன்று குளங்களிலும் நீராடி சிவபெருமானையும் இறைவியையும் சில காலம் மெய்யன்புடன் வழிபட்டு வந்தார். ஒருநாள் இரவில் அச்சுத்த களப்பாளர் தூங்கும்போது இறைவன் அவர் கனவில் வந்து தோன்றி, அன்பனே, உனக்கு இப்பிறவியிலே மக்கட்பேறு அரிதாயினும் எமக்கு மிகவும் விருப்பம் உடையதாயும் மெய்யன்போடு தன்னை ஓதுவார்க்கு எல்லா பேறுகளையும் தருவதாயும் உள்ள தேவார திருப்பதிகத்தையே உண்மையாக நம்பி வந்து வழிபாடு செய்கின்றாய். ஆதலின் அத்தேவாரங்களைப் பாடிய ஞானசம்பந்தன் போலவே அத்தேவார திருப்பதிகங்களின் மெய்ப்பொருளை விளக்கி மெய் நெறியாகிய சைவ சமயத்தையும் விளக்கி நிறுவ வல்ல நற்புதல்வன் ஒருவனை நாம் உனக்கு தந்தோம்.
என்று திருவாய் மலர்ந்தருளினார். காலம் தாழாமல் ஒரு ஒளிமிகு நற்புதல்வர் பிறந்தார். அவனுக்கு ஸ்வேதவன பெருமாள் என பெயர் சூட்டினர். திருவெண்காட்டின் தெய்வநாமம். அவர் இங்ஙனம் வளர்ந்து இரண்டாண்டு நிறைவுற்ற போது முற்பிறவியிலேயே சரியே கிரியே யோகம் ஞானம் முடிக்கப் பெற்ற சாமு சித்தராதலின் சிவபிரானே உள்ளவாறு உணரும் மெய்யுணர்வு கைவரப் பெற்றவராய் விளங்கியருளினார். அப்பொழுது சிவபிரான் எழுந்தருளியிருக்கும் திருக்கயிலையில் காவல் பூண்ட திருநந்தி தேவர் மரபில் சனற்குமாரர் மாமுனிவருடைய மெய்யறிவு புதல்வராகிய சத்திய ஞான திருசனிகளிடம் அருள் விளக்கம் பெற்ற பரஞ்சோதி மாமுனிவர் என்பார் பொதிகை மலையில் வீற்றிருக்கும் அகத்திய மாமுனிவரைக் காணும் பொருட்டு பொதிகை நோக்கி வெளி வழியே ஆகாய மார்க்கம் செல்லும் பொழுது திருவெண்ணை நல்லூரில் அருள் ஒளிப்பிழம்பாய் விளங்கிய சிறுவனை பார்த்து நிலத்திறங்கி அந்த குழந்தைக்கு சிவ தீட்சை அளித்து அவனை மெய்கண்ட சிவம் என்று திருநாமம் அருளினார். சத்தியத்தை வெளிப்படுத்த வந்தவன் அறிவொளி பெற்ற மெய்கண்ட சிவம் புனித சிவ ஞான போதத்தின் சாராம்சத்தை பன்னிரண்டு சூத்திரங்களின் வடிவில் இயற்றினார். இது தமிழ் சைவ சித்தாந்தத்தின் அடித்தளமாக மாறியது. புகழ் பரவியது. சீடர்கள் கூடினர். இதைக் கேட்ட குரு சகல ஆகம பண்டிதர் குழந்தையை பார்க்க திருவெண்ணி நல்லூருக்கு வந்தார். அவர் அங்கு வந்து சேர்ந்த பொழுது அங்குள்ள சைவ நன்மக்கள் பலர் அவரை எதிர்கொண்டு வணங்கி முகமன் கூறினார்கள். ஆனால் மெய்கண்ட தேவர் மட்டும் அவர்களுடன் வரவில்லை. அருள் நந்தி சிவாசாரியார் தம்மிடம் மெய்கண்ட தேவர் வராததை அறிந்து தாமே அவரை பார்த்து வர அவர் இருக்கை சென்றார். அவ்வாறு சென்ற பொழுது மெய்கண்ட தேவர் தம் மாணவர்களுக்கு ஆணவ மல உண்மையைப் பற்றி கூறி விளக்கிக் கொண்டிருந்தாரேயன்றி அருள்நந்தி சிவாசாரியாரைக் கண்டு ஒன்றும் பேசவில்லை. தாம் அவர் இருப்பிடம் சென்றும் தம்மிடம் மெய்கண்ட தேவர் ஒன்றும் பேசாததைக் கண்டு உள்ள செருக்கோடு அருள்நந்தி ஆணவ மலத்திற்கு தன் உண்மை நிலை என்ன என்று வினவினார். அவ்வினாவிற்கு விடையாக மெய்கண்டதேவர் தம்முன் நின்று கொண்டிருந்த அருள்நந்தி சிவாசாரியாரையே தமது ஆள்காட்டி விரலால் சுட்டிக் காண்பித்தார். சிவாசாரியார் தமது அறியாமை நீங்கி மெய்யறிவு விளங்கப் பெற்று மெய்கண்ட தேவர் திருவடிகளில் விழுந்து வணங்கி தமக்கு மெய்ப்பொருளை அறிவுறுத்த வேண்டும் என்று வேண்டினார். தம் மாணவர் நாற்பத்தி ஒன்பது பேர்களுள் முதன்மையான மாணவராயிருக்கும் பெருமையையும் மெய்கண்டதேவர் நல்கினார். கிப ஆயிரத்து இருநூற்று முப்பத்திரண்டு இல் ஐப்பசி சுவாதியில் மெய்கண்டர் சிவனின் பாதங்களை அடைந்தார். அருள்நந்தி சிவாச்சாரியார். கிபி ஆயிரத்து இருநூற்று ஐம்பத்தி மூன்று இல் திருத்துறையூரில் பிறந்த அருள்நந்தி சிவாச்சாரியார் பண்டைய ஆதிசைவ வம்சத்தைச் சேர்ந்தவர். குழந்தை பருவத்திலிருந்தே வேதங்கள் மற்றும் வேதாங்கங்கள், இருபத்தெட்டு சிவாகமங்கள், யாக யஜ்ஞ விதிகள், தமிழ் நூல்களில் அபார நிபுணரானதால் சகல ஆகம பண்டிதர் என்ற பட்டம் அவருக்கு வழங்கப்பட்டது. எல்லா ஆகமங்களின் அதிபதி. அவர் பயணம் செய்த இடங்கள் புனித பாரதத்தின் ஆன்மீக வரைபடம் சிதம்பரம், திருவண்ணாமலை, காஷி, நேபாளம். எங்கெங்கு சென்றாரோ அங்கு ஆராதகர்களுக்கு தீட்சை வழங்கி ஆகம முறைகளை மீட்டெடுத்து சைவ சமய ஒழுங்கே உயிர்ப்பித்தார். ஆனால் அவருடைய வாழ்க்கையில் ஒரு திருப்புமுனை காத்திருந்தது. அறிவோ அனுபவத்தின் முன் தலைவணங்கிய தருணம். மெய்கண்டரை சந்தித்த போது அவர் கேட்டார், ஆணவ மலம் என்ன மெய்கண்டர் அமைதியாக அவரை நோக்கி கரம் நீட்டினார். அந்தச் செய்கை மின்னல் போல் அருள்நந்தியின் உள்ளத்தை தாக்கியது. உண்மை வெளிப்பட்டது. அந்த நொடியில் சகல ஆகம பண்டிதர் சிஷ்யனாக மாறினார். மெய்கண்டர் அவருக்கு தீட்சை நாமம் அருளினார். நந்தி தேவர், அதாவது தம் குருவின் முன்னோடியான நந்தி தேவர் என்ற நாமம். இவ்வாறு அவர் அருள்நந்தி சிவம் ஆனார். மெய்கண்டரின் முதன்மை சீடர். அருள் நந்தி சிவம் படைத்த நூல்கள் சிவஞான சித்தியார், மெய்கண்டரின் சூத்திரங்களுக்கு ஆழமான தத்துவ விளக்கம், பாச லட்சணங்களை பகுத்து வினாவிடையாக இருபா இருபது என்னும் நூலும் அருளிச் செய்தனர். சிவஞானத்தில் மூழ்கி வாழ்ந்த அவர் திருத்துறையூரிலேயே முக்தி பெற்றார். மறைஞான சம்பந்தர் மெய்கண்டரும் அருள்நந்தியும் அமைத்த அருட்பாத்தையை தொடர்ந்தவர். சாம வேத பரம்பரையில் பெண்ணாகடத்தில் பிறந்த இவர் அருள்நந்தி சிவத்தின் அருட் உபதேசம் பெற்று திருக்களஞ்சேரியில் வாழ்ந்தார். அமைதியான யோகி. வாக்கால் சொல்லாமலே தன் வாழ்வே அறமாக ஒளிர்ந்த முனிவர். எழுதப்பட்ட படைப்புகள் எதுவும் இல்லை என்றாலும் அவரது போதனைகள் சீடர்கள் மூலம் வாழ்ந்தன. அவற்றில் முக்கியமானவர் உமாபதி சிவம். உமாபதி சிவன் தில்லை மூவாயிரம் தீட்சிதர்களில் முதன்மையானவர். சோழ மன்னன் அவருடைய ஞானத்தை உணர்ந்து அவருக்கு முத்து பல்லக்கையும் நாகரத்தையும் பரிசாக அளித்தான். ஒருநாள் நடராஜர் கோயிலில் வழிபாடுகளை முடித்துக் கொண்டு பல்லக்கில் அமர்ந்து தீவட்டி மரியாதை சகிதம் மேளதாளத்தோடு அவர் அழகாய் வரும்போது அங்கே ஓர் வீட்டில் திண்ணையில் அமர்ந்திருந்த மறைஞான சம்பந்தர் இதைக் கண்டதும், பட்டமரத்தில் பகல் குருடு போகுது பார் என்று உமாபதி சிவத்தின் காதில் விழும்படி சத்தமாய்ச் சொல்லிச் சிரித்தார். அதைக் கேட்ட உமாபதி சிவத்திற்கு அந்த வார்த்தைகளின் ஆழமான அர்த்தம் புரிய அவர் மனதில் அந்த வித்து விழுந்து ஞானாக்னி பற்றிக் கொண்டது. பல்லக்கிலிருந்து அப்படியே குதித்து மறைஞான சம்பந்தரின் கால்களில் விழுந்து வணங்கி தன்னை சீடனாக ஏற்கும்படி கேட்டுக்கொண்டார். மறைஞான சம்பந்தர் ஒரு வார்த்தை கூட பேசாமல் அங்கிருந்து எழுந்து நடக்கத் தொடங்கினார். உமாபதி சிவம் அவரை பின்பற்றினார். சற்று தூரம் சென்ற மறைஞான சம்பந்தர் ஒரு வீட்டின் வாசலில் நிற்க அங்கே அவர் கைகளில் கூழை வார்த்தனர். அந்த கூழை அப்படியே கைகளில் ஏந்தி குடித்தார் மறைஞான சம்பந்தர். அப்போது கூழ் அவர் கைகளின் வழியே வழிந்தது. உமாபதி சிவம் சிந்திய கூழே குரு பிரசாதம் என கூறிவிட்டு கைகளில் வாங்கிக் குடித்தார். அன்று முதல் அவரின் அத்தியந்த சீடரானார் உமாபதி சிவம். மறைஞான சம்பந்த குருவின் மீது கொண்ட ஈடுபாட்டால் எழுதிய நூல் நெஞ்சுவிடு தூது என்பதாகுமா. திருக்களஞ்சேரியில் மறைஞான சம்பந்தர் முக்தி அடைந்தார். திருக்களஞ்சேரி தற்போது சிங்காரத்தோப்பு என்ற பெயரில் வழங்குகிறது. இங்கே மறைஞான சம்பந்தரின் மடமும் திருக்களஞ்சேரியுடைய மகாதேவர் கோயிலும் உள்ளது. மடத்திலேயே மறைஞான சம்பந்தரின் சமாதி உள்ளது. அதன் பிறகு தில்லை மூவாயிரம் தீட்சிதர்களில் ஒருவரும் சமஸ்கிருதத்திலும் தமிழிலும் தேர்ச்சி பெற்றவர், மன்னர்களால் கௌரவிக்கப்பட்டவர், கோயில் மரபின் பாதுகாவலரான உமாபதி சிவாச்சாரியார் வந்தார். ஆனால் அவர் மறைஞான சம்பந்தரிடம் சரணடைந்த கணத்தில் அவரது வாழ்க்கை மாறியது. தில்லை தீட்சிதர்கள் அவரை தங்கள் குழுவில் இருந்து விலக்கி வைத்தனர். அவர் உச்சிஷ்டம், யாரோ ஒருவரின் உமிழ்நீர் கொண்ட உணவு சாப்பிட்டதன் மூலம் ஒழுக்கத்தை மீறிவிட்டார் என்று கூறினார். அன்றிலிருந்து உமாபதி சிவாச்சாரியார் தில்லைக்கு வெளியே உள்ள கொற்றவாங்குடி என்ற இடத்தில் தங்கி வாழ்ந்தார். ஒருமுறை கோயில் திருவிழாவின் போது கொடியை ஏற்றும் உரிமை அவருக்கு இருந்தாலும் மற்றொரு தீட்சிதருக்கு அவ்வாறு செய்ய உரிமை வழங்கப்பட்டது. ஆனால் எத்தனை முயன்றும் கொடிமேல் உயரவில்லை.
பின்னர் அவரது பக்தியின் மகத்துவத்தை உணர்ந்த வேறு சில தீட்சிதர்கள் அவரை வரவழைத்தனர். அப்போது உமாபதி சிவாசாரியார் கொடிக்கவி என்னும் நூலை பாடினார். ஒவ்வொரு பாடலும் முடிந்த போது கொடியும் ஒரு படி மேலே தானாகவே உச்சியை நோக்கி உயர்ந்தது. ஐந்தாம் பாடலில் கொடி முழுமையாக உச்சியை தொட்டது. அந்த அற்புதத்தை பார்த்த தில்லைவாழ் அந்தணர்கள் அவருடைய பக்தி வல்லமையை தாழ்ந்து வணங்கினர். அக்காலத்தில் பெற்றான் சாம்பான் என்ற சிவனடியார் ஒருவர் இருந்தார். தில்லை திருக்கோயில் மடைப்பள்ளிக்கு நாள்தோறும் விறகு கொடுக்கும் திருப்பணியை மேற்கொண்டிருந்தார். பற்றற்று பலன் ஏதும் கருதாமல் சிவபரம்பொருளை சிந்தித்து பணிபுரிந்த அவர் தம் பக்குவ நிலையின் காரணமாக ஈசன் அவர் தம் கனவில் எழுந்தருளி அடியார்க் கெளியன் சிற்றம்பலவன் கொற்றன்குடியார்க்கெழுதிய கைச்சீட்டு படியின் மிசை பெற்றான் உமாபதியாரிடம் கொடுக்கும் வண்ணம் பணித்தார். சாம்பானுக்கு தீட்சை கொடுத்து மோட்சபாதைக்கு உயர்த்த வேண்டும் என்று கட்டளையிட்டார். தம் வழிபடு தெய்வமாகிய ஆடலரசன் அனுப்பிய திருமுகத்தை படித்த உமாபதியார் பெற்றான் சாம்பானுக்கு சத்தியோ நிர்வாண தீட்சையை செய்து முத்தியளித்தார். பெற்றான் சாம்பான் உடலோடு முத்தி பெற்றார். பெற்றான் சாம்பான் முத்தி பெற்றதை உணர முடியாத சாம்பானின் மனைவி உமாபதியார் ஏதோ மந்திரத்தால் தம் கணவனை எரித்துவிட்டதாக மன்னனிடம் முறையிட்டார். மன்னனும் உமாபதியார் மடத்துக்கு வந்து விசாரித்தான். சிவபரம்பொருளின் அடியவரான உமாபதியாரும் உண்மையை கூறி விளக்கினார். வேந்தன் உணர்ந்த போதும் பெற்றான் சாம்பான் மனைவியும் பிறரும் கண்டுணரும் வண்ணம் மற்றொரு முறை அவ்வற்புதத்தை செய்தருள வேண்டும் என்றான் மன்னன். அதற்கு உடன்பட்ட உமாபதி சிவாசாரியார் அப்போது அவ்விடத்தில் முத்திப்பேறு அடையும் பக்குவமுடையவர் எவரும் இல்லாத காரணத்தால் தாம் நாள்தோறும் சிவனார்க்கு பூசை செய்யும்போது விழும் திருமஞ்சன நீரால் புண்ணியம் மிக்கு வளர்ந்திருந்த முள்ளிச் செடியைக் காட்டி அதற்கு முத்தி அளிப்பதாக கூறி அம்முள்ளிச் செடிக்கு தீட்சையளித்தார். முள்ளிச் செடியும் பேரொளியோடு முத்தி பெற்றது. அதைக் கண்ட ராஜாவும் மக்கள் எல்லோரும் உமாபதி சிவாச்சாரியாரின் அருள்திறத்தை வியந்து வணங்கினர். உமாபதி சிவத்தின் தமிழில் படைப்புகள் சங்கற்ப நிராகரணம், கோயில் புராணம், சிவபிரகாசம், திருவருட்பாயன் போன்றவை. சம்ஸ்கிருதத்திலும் இவர் அரிய நூல்களை எழுதியுள்ளார். பதஞ்சல சூத்திரம், நடராஜ சகஸ்ரநாமம் பற்றிய விளக்கவுரை, வாயு சம்ஹிதை போன்றவை. அவர் வாழ்வுதான் பக்தியின் பிரகாசம், அவர் அருள்தான் சைவ சித்தாந்தத்தின் ஆதாரம். நால்வர் மற்றும் சந்தான ஆச்சாரியர்கள் இரண்டு மரபுகள் அல்ல, ஆனால் ஒரே கருடனின் இரண்டு இறக்கைகள். நால்வர் நமக்கு அளித்தது பக்தி, திருமுறை பாடல்கள், கோயில் பண்பாட்டு மரபுகள். ஆச்சாரியர்கள் நமக்கு அளித்தது தத்துவம், கோட்பாடு, முக்திக்கான பாதை, சித்தாந்த மார்க்கம். இருவரும் சேர்ந்து தமிழ்ச்சைவத்தின் தனித்துவமான ஆன்மாவை உருவாக்கினர். அவர்கள் எங்கு ஒன்றினார்கள்? சிதம்பரத்தில். அவர்களின் வாழ்க்கைகள் நமக்கு உந்து சக்தியாகட்டும். அவர்களின் படைப்புகள் நம்மை ஒளிரச் செய்யட்டும். அவர்களின் அற்புதங்கள் நம் உள்ளத்தை விழித்தெழச் செய்யட்டும். ஓம் நம சிவாய.